வணக்கம் நேர்லே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம பார்க்க போற சிறப்பு பதிவு குரு வக்ர பலன்களை பத்தி பார்க்க போறோம் குரு வக்ர பலன்கள்னால ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாற்றங்களை பத்தியும் குரு எப்போ வக்ரம் அடைகிறார் எப்போ நிவர்த்தி பெறுகிறார் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குரு வக்ர நிலை அடையும் போது எல்லா ராசி அன்பர்களும் செய்யக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு இது எல்லாமே நம்ம இந்த பதிவுல கடேஸ்வரிக்கும் சொல்லியிருப்போம் அதனால கடேஸ்வரிக்கு மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை சுமார் பதினொன்று நாற்பத்தி ஆறுக்கு தன்னுடைய இயல்பு நிலையை வக்ர நிலையாக மாற்றிக்கொள்கிறார் இந்த வக்ர நிலை அடையக்கூடிய அந்த குரு பகவான் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியோடு இந்த வக்ர நிவர்த்தி பெறுகிறார் ஐந்தாம் தேதியிலிருந்து தன்னுடைய நிலையை இயல்பு நிலைக்கு மாற்ற போகிறார் ஒரு நான்கு மாதங்கள் இந்த ராஜ அந்த பகவான் மிக ஒரு பலவிதமான ஒரு மாற்றங்களையும் இந்த பிரபஞ்சத்திற்கும் எல்லா ராசி என்பர்களுக்கும் கொடுக்க போறார் நம்ம சொல்ல போறோம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு காலபுருஷனுக்கு முதல் ராசியான இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு குரு பகவான் இப்போ இயல்பு நிலையில தன்னுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிறார் மேஷ ராசிக்கு டத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி நிலைக்கு திரும்புகிறார் அக்டோபர் மாதம் நிலைக்கு திரும்பக்கூடிய அந்த குரு பகவான் நான்கு மாதங்கள் என்பர்களுக்கு தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துல பயிற்சியாகி இருக்கிறார் இந்த குரு பகவான் இப்படி இருக்கும் போது இவர்களுக்கு இந்த மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே நிறைய ஒரு துடிதுடுப்பான ஒரு நபர்களாக தான் இருப்பார்கள் எல்லா விஷயத்திலும் ஒரு தன்னார் கொண்டு தன்னுடைய வேலையை நம்ம சாதித்தே தீரணும் அப்படின்ற தன்னார்வலர்களாகவும் அடுத்து பாத்தீங்கன்னா சுயநலமே இருக்காது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பொதுவா நம்ம அவர்களுடைய குணாதிசயங்களை சொல்லும்போது முக்கியமா அவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு சுயநலம்ன்றது இருக்காது எல்லாமே பாத்தீங்கன்னா சுயநலம் சொன்னா மேடம் மேஷ ராசி என்பர்கள் என்னுடைய கணவர் இருக்கிறாங்க மனைவி இருக்கிறாங்க அவங்க அவங்க சுயநலமா தானே மேடம் இருக்கிறாங்க நீங்க ஏ இப்படி சொல்லுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சுயநலம் தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்கு உண்டான தனக்கு தேவையானவற்றை நிராகரிப்பவர்களாகவும் தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையான சேமிப்பவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் அதீதமான ஒரு கோபம் அவர்களுக்கு நெகட்டிவ் பாயிண்ட் தான் சொல்லணும் அவர்களுடைய கோபமே அவர்களை எதிரியாக்கி அதாவது சமுதாயத்திற்கு இடையில் ஏதாவது ஒரு பண்டிகையோ எல்லாரும் மீட் பண்ற இடத்துல உறவுக்காரர்கள் எல்லாரும் மீட் பண்ற இடத்துல என்பர்கள் சகஜமா ஏதாவது ஒரு விதண்டாதி இவர்கள் தான் சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றவாளிகளாக சித்தரிக்கப்படுபவர்கள் இந்த மேஷராசி என்பர்கள் இந்த மாதிரியான ஒரு அனுபவங்களை எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே பெற்றுட்டு தான் இருப்பாங்க அவர்களால தவிர்க்கவே முடியாது நீங்க இப்போ சமாதானப்படுத்தினாலும் திரும்ப ஏதோ ஒரு விஷயத்துல கோபப்படுவார்கள் அந்த கோபமாகப்பட்டது ஒரு நியாயமாக தான் இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த மேஷராசி என்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அடைகிறார் எல்லா கிரகத்திலயுமே ஒரு ராஜ கிரகம் இது நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையும் செல்வாக்கையும் சமுதாயத்துல கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் இவர்களுக்கு ராசி என்பர்களுக்கு மே மாதம் பயிற்சியாகி இரண்டாம் இடத்துல வந்ததிலிருந்து ஏன்னா சந்த சந்திரன் மீதே பயணிக்கும் போது சில கசப்பான அனுபவங்களை இந்த மேஷராசி மீது குருவும் பயணித்தாரு அடைந்தாரு ராகுவோட அந்த சந்திரன் பயணிக்கும் போது மேஷராசி கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக ஒரு பொய்யான ஒரு வாழ்க்கையை ஒரு வெளி வேஷத்துடன் எல்லா பிரச்சனைகளையும் உள்வாங்கி கொண்டு நான் உலகத்துல இப்படிதான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு வெளிவேஷத்தோடு நடந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கின்றார்கள் கடந்த இரண்டு வருடங்களாக இப்போ இந்த குரு ஆகி மே மாதத்துல பயிற்சி ஆகிருக்கிறாரு இரண்டாம் இடத்துல பயிற்சி ஆகும் போது இவர்களுக்கு தேவையான ஒரு நன்மைகளை செய்து கொண்டிருந்தார் தான் சொல்லணும் இந்த குரு பகவான் ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு சுப கிரகம் அவர் வக்ரநிலை அடைகிறார் எந்த ஒரு சுப கிரகம் வக்ரநிலை அடையும் போது பாவமான ஒரு அதாவது மோசமான ஒரு பலன்களை கொடுப்பதற்கும் எந்த ஒரு பாவ கிரகம் வக்ரநிலை அடையும் போது சுபமான பலன்களை கொடுப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த சுப கிரகம் பாவ நிலையை படுகிறார் இப்போ வக்ர நிலைன்றது பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல போறாரு இது வரைக்கும் கடந்து வந்த ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களை கடந்து வந்தாலும் இப்போ அதே குரு பகவான் திரும்ப ரிவர்ஸ்ல எழுந்திரிச்சு வர ரிவர்ஸ்ல வரும்போது மேஷ ராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு சலசலப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இதே சமயத்துல நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறீங்க கரெக்டா பாத்தீங்கன்னா நீங்க ஏப்ரல் மார்ச் மாதம் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறீங்க தொழில் அந்த தொழில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆகப்பட்டது ஒரு மூணு மாசத்துல உங்களுக்கு அது சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு ஒரு நேரமாக இருக்கு அப்படின்னா இந்த குரு வக்ர நிலை அடைவதற்குள்ள அந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க விரைவு படுத்தணுமோ அந்த அளவுக்கு நீங்க விரைவு படுத்திட்டீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆகப்பட்டது காப்பாற்றப்படக்கூடியதாக தான் இருக்கும் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இல்ல அது மெதுவா வரட்டும் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்ட இந்த வக்ரநிலை அடையக்கூடிய காலகட்டத்துல அந்த முதலீடாகப்பட்டது தொழிலில் உள்வாங்க கூடிய ஒரு மோசமான நிலைமைக்கு இந்த மேஷராசி என்பர்கள் தள்ளப்படுவார்கள் இதற்காக இந்த மேஷராசி என்பர்கள் பெரிய அளவுல நீங்க பாதிக்கப்படவும் மாட்டீங்க அதே சமயத்துல ஏன்னா உங்களுடைய மேஷராசி என்பர்களுக்கு குரு பகவான் எந்த ஸ்தானத்துக்கு உண்டானவர் அப்படின்னு பார்க்கும் போது பாக்யஸ்தானாதிபதியும் கூட அந்த ஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை செய்வாரே ஒளிய இந்த வக்ர நிலையில இருக்கும் போது ரொம்பவே ஸ்லோவாக்கிடுவார் எந்த அளவுக்கு நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா வாங்கி அந்த ஒரு தொழில ஒரு மாற்றங்களை கொண்டு வரலாம் ஒரு முன்னேற்றங்களை கொண்டு வரலாம் நீங்க எந்த அளவுக்கு அந்த தொழில ஒரு அது எல்லாமே இந்த வக்ர நிலை அடைகின்ற அந்த நான்கு மாத காலகட்டத்துல ஒரு மந்த நிலையை அடைவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி வக்ர நிலையில் இருக்கிறார் இந்த வக்ரநிலை இந்த சனியும் அடுத்து இருக்கிறார் குருவும் சர்ப்ப கிரகங்களான ராகு கேது ராகுகேது அடையும் போது இந்த இந்த கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த அக்டோபர் மாதம் இந்த அக்டோபர் மாதம் இந்த மாதிரியான ஒரு கெடுபிடியான ஒரு நாட்களாக இருக்கிறதுனால மேக்சிமம் மேஷராசி என்பர்கள் உங்க தொழிலில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்களை மிக அதி விரைவாக நீங்க செஞ்சிட்டீங்கனாலே அந்த நிலையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது அதே சமயத்துல இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய ஒரு முழு முயற்சி என்னன்னா குரு பகவான் நிலையில் அடையிறாரு அப்படிங்கும் போது அந்த தொழில்ல நீங்க அந்த ஒரு தொழில்ல நீங்க ஏதாவது ஒரு வெளியூர் பிரயாணம் மேற்கொள்றதோ இல்ல பாத்தீங்கன்னா வேற வேற கஸ்டமர்ஸ் அதாவது எக்ஸ்போர்ட் தொழில் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த வெளியூர் வெளிநாடுகளுக்கு உண்டான ஒரு சம்பந்தமான ஒரு தீர்வுகள்லாம் இந்த நேரத்துல மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு சாதகமாக கிடைக்கின்ற ஒரு நாட்களாக இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பா அது சக்சஸ்ஃபுல்லா ஒரு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதே சமயத்துல வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றீங்க தொழிலாகப்பட்டது உங்களுக்கு வெளிநாட்டை சார்ந்து இருக்கு அப்படின்னு இருக்கும் போது கண்டிப்பாக இந்த தொழில் இந்த நான்கு மாதத்துல மிக ஒரு அதீத ஒரு வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு நே நேரமாக இருக்க போது இந்த மேஷ மேஷராசி என்பர்களுக்கு ராசி என்பர்களுக்கு விரைய ஸ்தானாதிபதியும் கூட அந்த குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டு அதிபதி அந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல வக்ர நிலையில சஞ்சாரம் செய்யும் போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு இந்த மேஷ ராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த வேலைக்காக நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறீங்க அந்த வேலையாகப்பட்டது எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வெற்றி பாதையை தொடுவதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் சில பேர் நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து நாங்க இங்க வரலாமா எங்களுடைய வேலை இழப்புகள் சம்பந்தமாக அதாவது வெளிநாட்டுல வேலை போயிடுச்சு எங்களுக்கு இங்க இன்னும் வேலை கிடைக்கல ஆனாலும் நாங்க இங்க இருந்துட்டு இருக்கிறோம் எங்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாத காலகட்டத்துல அதாவது இந்த இயர் எண்டோட எங்களுக்கு அந்த விசாவினுடைய எக்ஸ்பைரி ஆகுது காலாவதி ஆக போகுது அதனால நாங்க அங்க வந்துடலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்க வர வேண்டாம் முரு வக்ரநிலை போது அந்த வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகள்ல மிக அதிகமான வெற்றிகளை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த குரு வக்ரநிலை இந்த மேஷராசி என்பர்களுக்கு சில மேஷராசி என்பர்களுக்கு இங்கே உள்நாட்டிலேயே வேலை பார்க்கறீங்க அதே சமயத்துல உள்நாட்டுல நாங்க வேலைக்கு போகிற கூடிய இடத்துல வேலை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வேலை விடக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா வரும் வேலையும் விடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வரும் அதை எல்லாத்தையும் சமாளித்து தான் இந்த நான்கு மாதங்களை நீங்க கடந்தாக வேண்டும் வேற வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா அதாவது உங்களுடைய இடத்திலிருந்து ஒரு அதிகமான ஒரு பயணம் மேற்கொள்ளும்படி ஒரு வேலை வாய்ப்பை நீங்க தேடுனீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த குரு வக்ரநிலை அடையக்கூடிய காலகட்டத்தில் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு இப்பதான் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பேசக்கூடிய ஒரு நேரத்துல இருக்கிறாங்க அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு வயதான அந்த குழந்தைகளுக்கு இப்போ இந்த இந்த நான்கு மாதத்துல அந்த பேச்சினுடைய அளவு கம்மியாதான் இருக்கும் இந்த நான்கு மாதத்துல பேசக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அதாவது ஒன்றரை வயசு இருக்கும் ஒரு வயசு இருக்கும் இந்த மாதிரியான குழந்தைகள்லாம் அம்மா அப்பான்னு பேசக்கூடிய ஒரு டயத்துல இருப்பாங்க அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு இப்போ அதுல ஒரு தடைகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதனால ரொம்ப பயப்பட வேண்டாம் குழந்தைகள் நான்கு மாதம் கழித்து அவர்களே பேச ஆரம்பித்து விடுவார்கள் இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அதாவது இந்த குரு வக்ரநிலை அடையக்கூடிய காலகட்டத்தில் அந்த குழந்தைகளுக்கு பேச்சு திறமை கம்மியா தான் இருக்கும் குறைபாடாக தான் இருக்கும் அதற்கு உண்டான நீங்க நிவர்த்திகளை செய்தீங்கன்னா கண்டிப்பா அந்த குழந்தை அதாவது பேச்சு திறமையில ஒரு அதீத ஒரு சக்தியை பெறக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த குரு வக்ர நிலை போது மேஷ ராசி அன்பர்களுக்கு உண்டான குழந்தைகளுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசியில பிறந்த பெண்களுக்கு பார்த்தோம்னா இந்த குரு வக்ர நிலை எந்த மாதிரியா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மேஷ ராசியில பிறந்த குழந்தைகள் அதாவது பெண்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஒரு முயற்சிகளை போடக்கூடிய ஒரு நேரம் எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்கு இந்த நான்கு மாதம் வெற்றியை கண்டிப்பாக தராது அதாவது உங்களுக்கு என்னதான் நீங்க பாடுபட்டு முயற்சி செய்து எவ்வளவு ஒரு முயற்சி செய்தாலும் இந்த நான்கு மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை தருமா நீங்க நினைத்த மாதிரி இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நினைத்த மாதிரி இருக்காது உங்களுக்கு தேவையான ஒரு ஒரு உங்களுக்கு தகுதிக்கு குறைவாக தான் உங்களுடைய வேலை வாய்ப்போ இல்ல சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி செய்யக்கூடிய அந்த பெண்களுக்கும் உங்களுக்கு தகுதிக்கு குறைவாக தான் எல்லா செயல்களும் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதற்காக நாங்க வேலை அதாவது சொந்தமா தொழில் தொடங்கணும் நாங்க பிக்ஸ் பண்ணி பண்ணியாச்சு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு நாங்க தொழில் தொடங்கலாமா வேண்டாமான்ற சந்தேகம் வேண்டாம் தாராளமா தொடங்கலாம் நீங்க தொடங்கும் போது உங்களுடைய அந்த தகுதியாகப்பட்டது கொஞ்சம் குறைவாக தான் மதிப்பிடப்படும் அந்த சமுதாயத்துல உங்களுடைய தொழிலினுடைய மதிப்பாகப்பட்டது கொஞ்சம் குறைவாக தான் மதிப்பிடப்படும் இது அடுத்த நான்கு மாதங்கள் கழித்து எல்லாமே ஒரு வளர்ச்சியை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் நம்ம ஒரு தொழிலே தொடங்குறோம்னா அதுல ஒரு பின்னோக்கி நகன்றாதான் எப்படி ரன்னிங் ரேஸ்ல பின்னோக்கி நகர்ந்து அப்புறம் அப்படி முன்னோக்கி செல்றாங்களோ அதே மாதிரி தான் குரு வக்ரநிலை அடையும் போது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நகர்ந்து அதுக்கப்புறம் ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நான்கு மாதங்கள் கழித்து இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க இந்த வக்ர நிவர்த்தியை அதாவது குரு வக்ரம் ஆக போறாரு அந்த வக்ரத்துல இருந்து நம்ம தப்பித்து கொள்ள அதாவது அந்த கிரகம் அசுபமாக செயல்படும் போது பாவமாக செயல்படும் போது நீங்க தெய்வ வழிபாடு பண்ணணும் என்பர்கள் நீங்க வாராகி அம்மன வழிபாடு பண்ணுங்க இல்ல வழிபாடு பண்ணுங்க எந்த அளவுக்கு வக்ரமாக இருக்கக்கூடிய அதாவது உக்ரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்றீங்களோ ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் அது ஒரு பாவ கிரகம் அப்படி இருக்கும்போது நீங்க உக்ரமான தெய்வங்களை வழிபட்டிங்கனாலே அந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகள் இருந்து விடுபடுவதற்கான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மேஷராசி என்பர்களுக்கு வழிபட்டாலே போறாசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த குரு வக்ர நிலையில அடையக்கூடிய ஒரு நான்கு மாத காலகட்டத்தில் இந்த பதிவு எல்லாமே அந்த கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்கள் சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்கள் அறிஞ்சுக்கணும் எனக்கு குரு வக்ரமாவை இருக்கிறாரு இப்போ வக்கிற குரு திசையும் நடந்துட்டு இருக்கிற இப்போ எனக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் இல்ல ஜாதகம் எழுதணும் சில பேருக்கு திருமணம் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும்போதுதான் அந்த ஜாதகத்தையே நம்ம தேடுவோம் அப்படி தேடும்போது நம்மளுக்கு அந்த ஜாதகம் கிடைக்காது அந்த மாதிரியான நபர்களுக்கு பிடிஎஃப் மூலமாக ஜாதகம் எழுதுவதற்கும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு கேட்கிறவங்களுக்கு கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மென்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்